அவங்க போன உடனே கலப்பு தீவனம்னு சொல்லி அதிகமான தீவனத்தை வச்சிருந்தாங்க.
ஓகே.
வச்சுதான் குட்டி இழப்பீடு ஆகாத, மற்றபடி குட்டி வந்து இழப்பீடு இல்லை, பிரச்சனை இல்லாமல் தான் போகுது.
ம். இழப்பீடு இல்லை, பிரச்சனை இல்லாம தான் ஓடிட்டு இருக்கு. இவங்க அதை கலப்பின கலப்பின தீவனம் என்ன வச்சிருக்காங்க?
ஆனா இந்த கலப்பு தீவனம் சொல்லி கடையில் விற்காங்கண்ணே ஐயா, ஒரு நல்லதுதான்.
ஆ
நல்லதுன்னா எப்படின்னா சனஞ்சனமா கொடுக்கணும்.
எப்படி சன்னதானம்னா இப்போ இந்த குட்டி இந்த குட்டினா எவ்வளவு கொடுக்கணும்?
அதாவது ஒரு ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல ஐம்பது கிராம் கொடுத்து தான் கொண்டு வரணும். அதுக்காண்டி அவங்க கடையில விற்கிறாங்கன்னு நல்லதுதான் அந்த தீவனம், கெட்டது நல்ல தீவனம் தான்.
ஐம்பது கிராம். ம் ம் ம்
ஸ்டார்டிங்ல இருந்து ஐம்பது ஐம்பது கிராம் கொடுத்து அதுக்கப்புறம் கூட்டணும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எடுத்தெடுப்புலயே ஆட்டை வயிறு இப்படி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அதிகமாக வச்சிருந்தாங்க.
ம் ம்
அதான் காரணம்.
ஓ, தன்னை மிஞ்சின வச்சிருக்காங்க.
ஆமா, அப்படி வைக்கும்போது அந்த ஆடு எப்படி தாங்கும்?
ஓகே, தாங்காதுண்ணே, உப்பு சாயிருதுண்ணே.
செமிக்கிற சக்தி கிடைக்காது இல்ல. ஆமா, அப்படிங்கும்போது உள்ள போய் குள்ள விழுந்த மாதிரி வந்து கட்டி அந்த மாதிரி.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது அந்த குட்டி என்ன செய்யும்னா, நீங்க போட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு அதை கம்ப்யூட்டர் நிப்பாட்டினாலுமே உள்ள இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம் வேலை செஞ்சுட்டே இருக்கும்,
கொஞ்சம் கொஞ்சமா கழிய ஆரம்பிச்சு குட்டி ஃபால்ட் ஆயிரும்.
ஃபால்ட் ஆயிரும். அதனால தயவு செய்து அந்த தீவனம் ஒரு லிமிட்டா வைங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அதனால நம்ம
அது ஊற வச்சு வைக்கணுமா இல்ல நார்மலா வைக்கலாமாண்ணே?
தீவனம் கொடுங்க வேண்டாங்களே, நார்மலா வைக்கலாம்ண்ணே. புட்டு மாதிரி தண்ணியில கலந்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி வைக்கலாம்.
நார்மலா வைக்கலாம். ம் ம்
அந்த அடை தீவனமே அப்படியே தட்டுல போட்டு விடுறதும் இருக்காங்க.
Okay okay.
கொடுக்கலாம், அதெல்லாம் சத்து அதிகமான உள்ள ஐட்டங்கள்.
ஆ ஓகே.
அதனால லிமிட்டா கொடுத்துக்கணும். லிமிட்டா கொடுத்தா எந்த பயமும் வேண்டாம்.